நான் கர்த்தரை தேடினேன், அவர் எனக்கு செவி கொடுத்து என்னுடைய எல்லா பயத்துக்கும் என்னை நீங்கலாக்கிவிட்டார். கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேத வசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஒன்று சாமுவேல் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். அப்பொழுது கர்த்தர் வந்து நின்று முன்போல சாமுவேலே சாமுவேலே என்று கூப்பிட்டார். அதற்கு சாமுவேல், சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்றான். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு மனப்பூர்வமாக கேட்கிறதற்கு ஆயத்தமாவோம் என்பதே. மலடியாயிருந்த அன்னாள் என்பவள் தான் செய்த பொருத்தனை ஜெபத்தினால் கர்த்தர் அவளுக்கு சாமுவேல் என்ற மகனை கொடுத்தார். அன்னாள் தன்னுடைய பொருத்தனையின்படியே சாமுவேலை தேவனுக்கென்று அர்ப்பணித்தாள். ஆசாரியனாயிருந்த ஏலியினிடத்தில் கொண்டு வந்து விட்டாள். சாமுவேலும் தேவனுடைய கூடாரத்தின் பணிகளை செய்து வந்தார். கர்த்தர் சாமுவேலை கூப்பிட்டார். ஆனாலும் சாமுவேல் அதை அறிந்து கொள்ளவில்லை. ஆசாரியனாயிருந்த ஏலியினிடத்தில் போய் திரும்ப திரும்ப கேட்டார். அதற்கு ஏலி கர்த்தர்தான் சாமுவேலை கூப்பிடுகிறார் என்பதை அறிந்து சாமுவேலை நோக்கி, மறுபடியும் கர்த்தர் உன்னை கூப்பிட்டார் என்றால் கர்த்தாவே சொல்லும், அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லும் என்றான். ஏலி தனக்கு கற்பித்தபடியே சாமுவேல் கர்த்தர் கூப்பிட்டதும் சொல்லும் கர்த்தாவே அடியேன் கேட்கிறேன் என்று தன்னை அர்ப்பணித்ததும் கர்த்தர் சாமுவேலுடன் பேச ஆரம்பித்தார். பிரியமானவர்களே, தேவனாகிய கர்த்தர் நம்முடன் பேசுவதற்கு ஆயத்தமாய் இருக்கிறார். நம்மை கூப்பிடுகிறார். நாமும் கேட்பதற்கு மனப்பூர்வமாக விரும்பும் போதுதான் கர்த்தர் தம்முடைய நோக்கத்தை, தாம் செய்ய வேண்டிய திட்டத்தையும் ஆலோசனைகளையும் நம்முடன் பகிர்ந்து கொண்டு நம்மை நடத்துவார். கர்த்தருடைய சத்தத்தை கேட்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உம்முடைய சத்தத்தை கேட்கிறதற்கான மனதையும் பெலனையும் தாரும். உம்முடைய சத்தத்தை கேட்டு அதன்படியே செயலாற்றும்படியான கிருபை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.